ஒரு தோட்டத்தின் உரிமையாளர் அதனை பாதுகாப்பதற்கு ஒரு சிலரை நியமித்திருக்கின்றார். அந்த தோட்டத்திலே வெகு சீக்கிரமாக பழுதாகிவிடக்கூடிய பழங்கள் இருக்கின்றன. இப்போது அந்த தோட்டத்தின் உரிமையாளரின் அனுமதி பெறப்படாமல் அதன் பாதுகாவலர்கள் அதிலே வெகு சீக்கிரமாக பழுதடைந்து விடக்கூடிய பழங்களை அன்பளிப்பாகவோ பணத்திற்கோ அவர்கள் கொடுக்கின்றார்கள். அந்த பழங்களை அன்பளிப்பாக அல்லது பணம் கொடுத்து வாங்கி நாம் சாப்பிடலாமா? அவ்வாறு சாப்பிடுவதில் குற்றம் கிடையாது என ஒரு சில நண்பர்கள் கூறுகின்றார்கள். பிறருடைய சொத்தை அபகரித்து சாப்பிடுவதுதான் தவறானது என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். இது பற்றிய சரியான சட்டம் என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், இஸ்லாம் என்பது இயற்கை மார்க்கம் என அதனை தந்த ஒரே படைப்பாளனான அல்லாஹ் அல் குர்ஆனிலே 30வது அத்தியாயத்தின் 30வது வசனத்திலே கூறுகின்றான். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள் என்பது இந்த இஸ்லாத்தின் அடிப்படை போதனைகளில் ஒன்று. அந்த வகையிலே ஒரு தோட்டத்தின் உரிமையாளர் இல்லாத நிலையில் அதில் இருக்கின்ற சில பழங்கள் உடனடியாக அதன் பிரயோஜனத்தை பெறவில்லை என்றால் அது பழுதாகிவிடும் எனும் நிலையிலே அதன் காவலர்கள் அந்த பழங்களை அன்பளிப்பாக அல்லது அதற்கு வழங்கப்படுகின்ற பணத்தை பெற்றுக்கொண்டு அதனை பிறருக்கு கொடுக்கின்றார்கள் என்றால் அவற்றை சாப்பிடுவதிலே அது அன்பளிப்பாகவும் இருக்கலாம், நாம் பணம் கொடுத்து அதனை பெறுவதாகவும் இருக்கலாம். அதனை சாப்பிடுவதில் எந்த குற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் வழமையிலே இது நடக்கக்கூடிய விடயம் என்பதால் உரிமையாளரிடம் அதன் பாதுகாவலர்கள் அனுமதி பெற்று வைத்துக் கொள்வார்கள் என்றால் அது மிகவும் சிறந்ததாகும். அதே நேரத்தில் இதிலே சில தவறான வழிமுறைகளை கையாள்வதென்பது பிறருடைய சொத்தை அவர்களுடைய அனுமதி இல்லாமல் பெறுவதற்கும் அதனை ஆகுமாக்கிக் கொள்வதற்கும் தவறான தந்திரங்களை நாம் கையாள்வோம் என்றால் இயற்கை மார்க்கமாகிய இஸ்லாம் அதனையும் மிக தெளிவாக அது ஒரு குற்றச் செயல் என்பதை நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். சஹீஹ் புகாரியிலே பதிவாகியுள்ள ஒரு ஹதீஸ் இந்த இரண்டு விடயத்தையும் மிக தெளிவாக கூறுகின்றது. 2427வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது.
ஆட்டு மந்தையிலிருந்து வழிதவறி தனியாக வருகின்ற ஒரு ஆடு, இதனை என்ன செய்து கொள்வது என்று நபித்தோழர் ஒருவர் கேட்டபோது, இவ்வாறு தனியாக வருகின்ற ஆடு எப்படி இங்கே கேட்கப்பட்ட கேள்வியிலே பழுத்து விடுகின்ற ஒரு பழம் ஓரிரு நாட்களுக்குள் அதனை சாப்பிடாவிட்டால் பழுதாகிவிடும் என்ற நிலையில் உரியவரின் அனுமதி இல்லாமல் அதனை சாப்பிடுவதில் குற்றம் கிடையாது என்பதை இந்த ஹதீஸில் ஒரு ஆட்டு மந்தையிலிருந்து விடுபடுகின்ற தனியான ஒரு ஆடு, அதனை என்ன செய்வது என்று நபியிடம் கேட்டபோது, அதனை நீர் பிரயோஜனப்படுத்தலாம், உமக்குரியது அல்லது உமது சகோதரருக்குரியது. அது ஆட்டு மந்தையின் உரிமையாளராக இருக்கலாம், யாருடைய கையிலே கிடைக்கின்றதோ அது அவர் எடுத்துக் கொள்ளலாம், அல்லது அதனை ஓநாய்தான் பிடித்து சாப்பிட்டு விடும் என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே இவ்வாறு ஒரு பொருள், அற்பமான ஒரு பொருள், அதன் உரிமையாளரை சென்றடைவதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு கிடையாது, வீணாகிவிடும் என்ற நிலையில் இவற்றை நாம் பயன்படுத்துவதில் குற்றமில்லை என்பதை நபி அவர்கள் உணர்த்துகின்றார்கள். அடுத்த கேள்வியாக அந்த நபித்தோழர் கேட்கின்ற கேள்வி, அப்படியென்றால் இவ்வாறு தனித்து விடப்படுகின்ற ஒரு ஒட்டக குட்டிக்கும் இதுதான் நிலைமையா, அதனையும் அப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்டபோது நபியுடைய முகம் சிவந்து விட்டது. ஒட்டகத்தை பொறுத்தவரையிலே அது பாதுகாப்பாக எவ்வளவு நாட்களும் நடந்து செல்லும் அளவிற்கு அதன் கால்களிலே அதற்கேற்ற வடிவமைப்பு, அதன் குளம்பு காணப்படுகின்றது. அதே போன்று அதற்கு தேவையான நீர் அதனது உடலிலே சேமிக்கும் விதத்திலே அல்லாஹ் அதனை படைத்திருக்கின்றான். அது நீரை தன்னோடு வைத்திருக்கின்றது. அதே போன்று அது அங்கே காணப்படுகின்ற மரங்களிலிருந்து சாப்பிட்டு அது தனது உயிரை பாதுகாத்துக் கொள்ளும் விதத்திலே ஒரு பாதுகாப்பான விதத்தில் அது படைக்கப்பட்டிருக்கின்றது. நீர் அதனை அடைய முயற்சிக்கின்றீர், அதற்கும் உமக்கும் என்ன சம்பந்தம் என்று ஒட்டகத்தினுடைய சட்டத்தை தனியாக கூறுகின்றார். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், ஒரு தோட்டத்தின் உரிமையாளர் அந்த தோட்டத்தில் உள்ள பிரயோஜனம் தரக்கூடிய பழங்கள் போன்றவை, அவர் பிரயோஜனம் அடையும் அளவிற்கு அது பாதுகாப்பாக இருக்கும் என்றால், வீணாகிவிட மாட்டாது என்றால் அதிலிருந்து அதனை நாம் எடுக்கக்கூடாது, அவருடைய அனுமதி இருந்தாலே தவிர. அதே நேரம் உரிமையாளர் வருவதற்குள் வீணாகி விடுகின்ற, அவசரமாக கெட்டுவிடுகின்ற பழங்கள் போன்றவை, அவற்றை அதன் பாதுகாவலர்கள் தந்தாலும் சரி, அல்லது விழுந்து கிடக்கின்ற அந்த பழங்களை நாம எடுத்தாலும் சரி, அவற்றை சாப்பிடுவதில் குற்றம் கிடையாது. அதே நேரம் இது போன்றவற்றை கூட நாம் தவிர்த்துக் கொள்வோம் என்றால் அது எமக்கு சிறந்தது. தவிர்க்க முடியாத நிலையில் ஒருவர் அதனை சாப்பிடுவதை இதனை நாம் குற்றமாக காண முடியாது. இதனைத்தான் இந்த ஒரே ஹதீஸிலே நபி அவர்கள் இரண்டு விடயங்களையும் தெளிவுபடுத்துகின்றார்கள். உரியவர் பிரயோஜனம் பெற முடியாமல் வீணாகி விடுகின்ற ஒரு பொருளாக இருந்தால் யாரும் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள். அதே நேரம் எந்த பாதிப்பும் இல்லாமல் உரிமையாளருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் அதனை நாம் ஒருபோதும் அவரது அனுமதி இல்லாமல் தொடக்கூடாது, அதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தையும் நபி அவர்கள் இந்த ஒரே ஹதீஸிலே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இதுதான் இஸ்லாத்தின் வழிகாட்டலாகும்.